சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் வாக்குகளை பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வரும் அவர் இன்று திண்டுக்கல் தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். அப்போது எஸ்டிபிஐ கட்சியுடன் கூட்டணி வைத்த போதும் தொகுதியில் சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்கவில்லை என நிர்வாகிகள் கூறியதாக தெரிகிறது. தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, சிறுபான்மையினர் வாக்குகள் குறித்து கவலைப்பட வேண்டாம், அடுத்த இலக்கு சட்டமன்ற தேர்தல் என்பதால் அதன் வெற்றியை நோக்கி பணியாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இளைஞர்களை அதிக அளவில் கட்சியில் சேர்க்க வேண்டும், மருத்துவ மாணவர் சேர்க்கையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீடு போன்ற அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதாக தெரிகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.